இந்தியா பங்களாதேஷ் மோதும் 3 T20 போட்டிகள் வந்துட்டு நடைபெற்று வருகிறது. முதல் மேட்ச் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், ஈஸியாக அதாவது 10 ஓவரில் வந்துட்டு ஒரு பூச்சியை கசக்கி போடுற மாதிரி பங்களாதேஷ் அதாவது பாம்பை கசக்கி போட்டாங்க. இது விஷப்பாம்பு கிடையாதுங்க, தண்ணி பாம்பு என்று தான் சொல்லணும். டம்மு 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 டம்முன்னு அடிச்சு என்ன சொல்கிறது, ஒத்தையாக முடிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். 16 பந்து தாங்க பிடிச்சாரு ஹர்திக் பாண்டியா. அடிச்சாரு பாருங்க, முன்னாடி அடிச்சாரா, அந்த சாட்டு முன்னாடி சாட்டா பின்னாடி சாட்டா இல்லை பிரிக்கிற சாட்டா, அது என்ன சாட்டுனே கணிக்க முடியாது. சும்மா வேற லெவலில் அப்படி ஆஃப் ஆயில திருப்பி போடுற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு அப்படி ஒரு ஸ்விங் பண்ணாருங்க. அதாவது நம்ம MS Dhoni வந்துட்டு ஃப்ரண்ட்டில் அப்படி சுற்றி விடுவார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி சாட்டுன்னு வைங்களேன். சேம் டைம் அதாவது இந்த களத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மீதி 2 போட்டி இருக்கு இல்லையா, இந்த மேட்ச் நடக்குமா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஆனால் ஒரு முக்கிய பிளேயருக்கு தடை விதிச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க பாம்புகளுக்கு. பாபர் அசாம் அண்டு இலங்கை வீரர்கள் ஓவரால் ஆல் கிரிக்கெட் கேப்டன்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, களத்தில் வந்துட்டு ரவுடிசம் பண்ணுறாங்க, சின்ன புள்ளத்தான மாதிரி பங்களாதேஷ் பிஹேவியர் இருக்குது. அதாவது நேற்று நீங்கள் மேட்ச்சில் ஹர்திக் பாண்டியா பொழந்து எடுத்தார் இல்லையா, புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு கோபம் சுள்ளுன்னு வந்துருச்சுங்க பாம்புகளுக்கு. பாம்பு அப்படி தான் பக்கத்தில் போனாலே உசு உசுன்னு கொத்தி விடும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சின்ன பசங்க ஸ்லெஜிங் பண்ணியா ஜெயிச்சிருவோம். ஏன்னா இவனுங்க இந்த சீரீஸ் வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணானுங்கன்னா, பாகிஸ்தானையே வந்துட்டு பந்தாடிட்டோம், இந்தியாலாம் எங்களுக்கு ஏமாத்தரண்டா, ஏறி மிதிச்சிருவோம்டா, அந்த மாதிரி தான் அந்த பங்களாதேஷ் கேப்டன் ஷாண்டோ இவங்கெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்கன்னு வைங்களேன். ஆனால் இங்கே ஒரு கூந்தலை கூட பிடுங்க முடியலை, பிடுங்கி விட்டது பூரா டீம் இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுவும் ஈஸியாக ஜூஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதான் பூச்சியை கசக்கிற மாதிரி கசக்கி போட்டாங்கன்னு வைங்களேன். இந்த கோவத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹர்திக் பாண்டியாவை மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு மேலே திட்ட ஆரம்பிச்சிருக்கானுங்க. அண்டு கையை வந்துட்டு உதறி விட்டுருக்கானுங்க சில இந்தியன் பிளேயர்களை, அதாவது கை சேக் பண்ணுவாங்க இல்லையா, உதறி விட்டுருக்காங்க. ஆனால் ஹர்திக் பாண்டியா வந்துட்டு கோவப்படலைங்க, சோல்டரில் தட்டி கொடுத்தாரு. சோல்டரை வந்து அந்த சோல்டரை இப்படி உதறி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சண்டைக்காரங்க சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சண்டை போட்டு கையை நீட்டி பேசியிருக்கானுங்க. இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினது மட்டுமல்லாமல் பங்களாதேஷ் ஃபேன்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அத்துமீறி இருக்காங்க. இந்தியன் பிளேயர்களை வந்துட்டு ஸ்லெஜிங் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட ரகல முதல் மேட்ச் நடந்திருக்கு. இந்தியாவுக்கு எதிராக மட்டும் இந்த பாம்புகள் விஷத்தை கக்கலங்க, இலங்கைக்கு எதிராக இலங்கை தொடர்லையும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சேம் டைம் சமீபத்தில் பாகிஸ்தான் தொடர்லையும் மிகப்பெரிய லெவலில் எல்லாம் மீறி இருக்காங்க. பட் இது வந்துட்டு கிரிக்கெட்டுக்கு நல்லதில்லை. அதாவது மிகப்பெரிய ஆள் நம்பர் 1 டீமையே அமைக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கும்போது இவங்க சுண்டலி டீமு ஏன்டா சுண்டிக்கிட்டு வரீங்க அப்படின்னு பாபர் அசாமே கருத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ உள்ள கிரிக்கெட் ஜெனரேஷனில் வந்துட்டு இந்தியாவுக்கு மரியாதை கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் என்ன சொல்கிறது, IPL மூலம் கிரிக்கெட்டையே ஆட்டி படைக்கிறாங்க அண்டு திறமையிலையும் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. ஓகேவா, அப்பேற்பட்ட டீமுக்கு யாராக இருந்தாலும் மரியாதை கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஆனால் இவங்க சின்ன டீமாக இருந்துக்கிட்டு சீர்றது, ஆன் the கிரவுண்டில் சீனியர் பிளேயர்களை வந்துட்டு முனைச்சிக்கிறது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தவறு, கண்டிக்கத்தக்க விஷயம் என்றும் வெளிப்படையாக வந்துட்டு பாபர் அசாமே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்தியாவுக்கு சாதகமாக பேசியிருக்காரு. மேலும் மீதி நடக்கிற 2 போட்டிலையுமே இந்தியா முதல் மேட்ச் மாதிரி ஈஸியாக வின் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.